வணக்கம். டான் தமிழ் செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். நாட்டின் நிதி நிலவரத்தை பகிரங்கப்படுத்த வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நான்காயிரத்து ஐந்து பில்லியன் ரூபா வரையில் அரச வருவாயை திரட்டிக்கொள்ள வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்துக்கு அறிவுறுத்தியுள்ளது. வரி அதிகரிப்பை தவிர்த்து அரச வருவாய் அதிகரிப்புக்கு அரசாங்கத்திடம் எவ்வித திட்டங்களும் கிடையாது. நாட்டின் நிதி நிலவரத்தை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய குடியரசு முன்னணியின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியமே இன்று நாட்டை நிர்வகிக்கிறது. நான்காயிரத்து ஐநூறு பில்லியனுக்கும் அதிகமான வருமானத்தை இந்த ஆண்டு திரட்டிக்கொள்ளுமாறு சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்துக்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்த வருவாயை வரிகள் ஊடாக திரட்டிக்கொள்ள அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகள் மீது வரிகளை விதித்தே நான்காயிரத்து ஐநூறு பில்லியன் ரூபாய் வருவாயை திரட்டிக்கொள்ள முடியும். இதுவே உண்மை. நாட்டின் நிதி நிலைமை குறித்து மக்களுக்கு உண்மையை குறிப்பிடாமல் இருந்தால் கோட்டபாய ராஜபக்சவின் அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட கதியே இந்த அரசாங்கத்துக்கும் ஏற்படும். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கத்திடம் நடைமுறைக்கு சாத்தியமான கொள்கை திட்டங்கள் ஏதும் கிடையாது. சர்வதேச நாணய நிதியம் முன்வைத்துள்ள நூற்று தொன்னூற்றாறு செயற்திட்ட யோசனைகள் சிறந்தது. நட்டமடையும் அரசு நிறுவனங்களை மறுசீரமைக்க வேண்டும். நட்டமடையும் அரசு நிறுவனங்களை நிர்வகிக்கும் பொறுப்பிலிருந்து அரசாங்கம் விடுபட வேண்டும். நட்டமடையும் அரசு நிறுவனங்களை மறுசீரமைப்பது தனியார் மயப்படுத்தலாக அமையாது. அரசு நிறுவனத்தின் உரிமத்தை அரசு தனதாக்கிக் கொண்டு ஏனைய பங்குகளை தனியார் தரப்பினருக்கு வழங்க வேண்டும். தேசிய வளங்களை பாதுகாக்க வேண்டும் என போர்க்கொடி உயர்த்துபவர்கள் கடந்த காலங்களில் தேசிய வளங்களை தனியார் மயப்படுத்துவதற்கு மறைமுகமாக ஆதரவு வழங்கியவர்கள். மின்கட்டண திருத்தம் தொடர்பில் இலங்கை மின்சார சபை முன்வைத்த முன்மொழிவுகளை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு புறக்கணித்துள்ளது. மின்கட்டண திருத்தம் தொடர்பில் எதிர்வரும் பதினேழாம் தேதி தமது நிலைப்பாட்டை அறிவிக்க உள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை நிதி நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளது. கடந்த காலங்களில் மின்சார சபை லாபம் அடைந்துள்ளது. ஆகவே இவ்விடயத்தில் அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்பட வேண்டும். நீர்மின் உற்பத்தியின் ஊடாக ஐம்பத்தாறு சதவீதம் அளவில் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. மின் கட்டணத்தை எதிர்வரும் ஆறு மாதங்களுக்கு குறைக்கும் வரை காத்து கொண்டிருக்க முடியாது. மின் கட்டணத்தை உடனடியாக குறைக்க வேண்டும் என சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
அரிசி இறக்குமதி செய்வதற்கு இனி நடவடிக்கை எடுக்கப்படாது என பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜயவர்தன தெரிவித்துள்ளார். அரிசி இறக்குமதி செய்வதற்கு இனி எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜயவர்தன தெரிவித்துள்ளார். லுணுகம்பெகர பனேகமு பிரதேசத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டுக்கு அரிசி இறக்குமதி செய்வது தொடர்பான சுற்றறிக்கை மேலும் நீடிக்கப்படாது எனவும் அமைச்சர் தெரிவித்தார். அரிசி இறக்குமதி செய்வதற்காக வழங்கப்பட்ட காலம் நேற்று முன்தினம் நள்ளிரவுடன் முடிவடைந்தது. அதன்படி நேற்று முன்தினம் நள்ளிரவு நிலவரப்படி நிலவரப்படி இறக்குமதி செய்யப்பட்டு சுங்கம் மூலம் விடுவிக்கப்பட்ட மொத்த அரிசியின் அளவு ஒரு லட்சத்து அறுபத்து ஏழாயிரம் மெட்ரிக் டன்களை கடந்துள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. இவற்றில் அறுபத்தாறாயிரம் தொன் பச்சை அரிசி மற்றும் ஒரு லட்சத்து ஆயிரம் தொன் புழுங்கல் அரிசி ஆகியவை அடங்கும். நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட எட்டாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இன்னும் விடுவிக்கப்படாமல் இருப்பதாகவும் சுங்கத்துறை தெரிவித்துள்ளது. மண்மேடு சரிந்ததால் மலையக ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. ஒஹியா மற்றும் இதல்கஸ்கின்ன இடையே தண்டவாளத்தில் மண்மேடு சரிந்து விழுந்ததால் மலையக ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. சேவையை சீர் செய்யும் நடவடிக்கைகள் இடம்பெறுவதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. மடிச்சுக்கட்டி நோய் தாக்கம் காரணமாக நெற்செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். கிளிநொச்சி கல்மடு குளத்தின் கீழான பெரும்போக நெற்செய்கை மடிச்சுக்கட்டி நோய் தாக்கம் காரணமாக முற்று முழுதாக எரிந்த நிலையில் காணப்படுவதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த வருட பெரும்போக செய்கையிலும் இதே போன்று பெரும் நஷ்டத்தை எதிர்நோக்கியதாகவும் இவ்வருடமும் இந்நிலைமை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். அரசாங்கம் தமக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவி செய்ய வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கல்மடு குளத்துக்கு கீழே நாங்கள் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த முறை ரெண்டு ஏக்கர் பெரும்போகம் செஞ்சுருக்கோம். பெரும்போகத்திலையும் ரெண்டு ஏக்கரும் முற்றுமுழுதாக மடிச்சு கட்டி நோயினால் அவ்வளவு அழிஞ்சு இப்போ வெட்ட இயலாத நிலைமையில் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு அரசாங்கம் நஷ்ட ஈடு என்று தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அப்படி தந்தால் தான் நாங்கள் வார முறையாவது பெரும்போகத்தை செய்கிறதுக்கு நல்லபடியாக இருக்கும். இல்லாவிட்டு நாங்கள் இந்த முறை செஞ்ச மாதிரியே வார முறையும் செஞ்சுட்டு அப்படியே கைவிட்டுட்டு போகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம்.
நம்ம வயல் வந்து எங்களுக்கு முற்று மிளகாய் எல்லாம் அழிஞ்சு எல்லாம் நோயால் கத்தியல் அடித்து மடிச்சு கட்டி விழுந்து நோயால் எல்லாம் அழிஞ்சு போச்சுது. வெட்டையிலா பருவத்தில் இப்போ இருக்கின்றது. அதனால் என்ன செய்யணும்னு எங்களுக்கே தெரியாமல் இருக்குது. மூன்று லட்சம் ரூபாய் மேலே செலவழித்து காணியில் ஒரு நெல்லுமே அறுவடை செய்யலாம் இருக்கலாம். தண்ணிகளை பிறண்டு சேத்துக்க பிறண்டு எல்லாம் சேரும் சவதியுமாக கிடக்கின்றது. அதால் எங்களை மேல் அதிகாரிகள் எதாவது பார்த்துக்கிறது எங்களுக்கு மீண்டும் உதவி செய்ய அடுத்த முறை நெல் செய்கைக்காக ஒரு உதவி செய்யுமாறு மிக அன்புடன் கேட்டுக்கொள்கின்ற மாதிரி.
நாட்டுக்கான வெளிநாட்டு பண அனுப்பல்கள் அதிகரித்துள்ளது. இலங்கைக்கு வெளிநாட்டு பண அனுப்பல்கள் பத்து தசம் ஒரு சதவீதத்தால் அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் புலம்பெயர் தொழிலாளர்களிடமிருந்து இலங்கைக்கு மொத்தம் அறுநூற்று பதிமூன்று தசம் எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வெளிநாட்டு பணம் அனுப்பப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வெளிநாட்டு பண அனுப்பல்கள் பத்து தசம் ஒரு சதவீதத்தால் அதிகரித்தது. வெளிநாட்டு பண அனுப்பல்களின் மொத்த மதிப்பு ஆறாயிரத்து ஐநூற்று எழுபத்தைந்து தசம் நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது பத்து தசம் ஒரு சதவீத அதிகரிப்பாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களின் விலை ஐம்பது வீதம் வரை உயரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை எதிர்காலத்தில் ஐம்பது சதவீதம் வரை அதிகரிக்கக்கூடும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே சுட்டிக்காட்டியுள்ளார். ஐந்து ஆண்டுகளாக இடைநிறுத்தப்பட்டிருந்த வாகன இறக்குமதியை மீண்டும் ஆரம்பித்த பின்னர் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்கான வரி வீதம் விசேட வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியால் வெளியிடப்பட்டுள்ள இந்த வர்த்தமானி அறிவித்தல் நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி உற்பத்தி செய்யப்பட்ட நாளிலிருந்து பத்து ஆண்டுகளுக்கு மேற்படாத வாகனங்களுக்கு இருநூறு வீதம் மற்றும் முன்னூறு வீதம் வரிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. சில வகையான வாகனங்களுக்கு அவற்றின் இயந்திரத்திறன் அடிப்படையாக கொண்டு வரிகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இந்த வரி வீதங்களின்படி இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலைகளும் வட்வரி நீங்கலாக பதினைந்து முதல் இருபது வீதம் வரை அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மீனவர்களின் நிலை தொடர்பில் தமிழக முதலமைச்சர் சிந்திக்க வேண்டும் என யாழ்ப்பாண மாவட்ட மீன்பிடி கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளனத்தின் பிரதிநிதி மகேஷன் தெரிவித்துள்ளார். எல்லை தாண்டி வரும் இந்தியா இழுவை படகுகளின் அட்டகாசத்தினால் வடக்கு கடலில் தொழில் செய்ய முடியவில்லை எனவும் இது தொடர்பில் தமிழக முதலமைச்சர் சிந்திக்க வேண்டும் எனவும் யாழ்ப்பாண மாவட்ட மீன்பிடி கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளனத்தின் பிரதிநிதி மகேஷன் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள சம்மேளனத்தின் அலுவலகத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
இந்திய தமிழ்நாட்டு முதல்வர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். ஊடகங்கள் ஊடாக தங்களுடைய மீனவர்கள் வாழ்வாதார நோக்கத்துக்காக எங்களுடைய கடல் எல்லைக்குள் வந்ததாகவும் அவர்களை மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்ய சொல்லியும் இப்படி பல ஆயிரம் மீனவர்கள் இங்கு கைது செய்யப்பட்டு விடுதலை செய்து விட்டுட்டார்கள். ஏறக்குறைய ஒரு முப்பது வருடங்கள் வரையில இது நடந்து தொடர்கதையாக போய்கொண்டிருக்குது. நாங்களும் வாழ்வாதாரத்தையும் எங்களுடைய வாழ்வுரிமைக்காக தான் நாங்கள் தொழில் செய்கிறோம். இன்றைக்கு எங்கென்ற கடலில் நாங்கள் தொழில் செய்ய முடியாத சூழ்நிலை இந்தியா இழுவமடி படகின்ற அட்டகாசம் அதிகரித்து கொண்டே இருக்குது. முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவிடம் ஒரு கேள்வி ஒன்றை கேட்க விரும்புகிறோம். உங்களுடைய கடல் பகுதியில் பாகிஸ்தான் மீனவர்களோ அல்லது சீன மீனவர்களோ வந்து மீன்பிடியில் ஈடுபட்டால் அவர்களை வாழ்வாதார அடிப்படையில் மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்வீர்களா? நீங்கள் இங்கே வந்து செய்கிறதால எங்களுடைய மக்கள் சொல்லண்ணா துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் தொடர்ந்து தொடர்ந்து அதை பற்றி சிந்திப்பதே இல்லை. உங்களுடைய எல்லா பகுதியில் உங்களுடைய நேவியை கொண்டு உங்களுடைய படகுகளை நிறுத்துங்கள். நிறுத்தினா எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் ஏதோ பார்த்து கொள்ளுவோம். மூன்று மாதத்துக்கு வடபகுதி கிழக்கு பகுதியில் ராட் சீசன், இந்த சீசனுக்கு வந்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கிறது தான் உங்களுடைய நோக்கம். இதையும் நீங்கள் அழைப்பீர்களா இருந்தால் ஒரு வருடத்துக்கு அந்த முல்லைத்தீவு மக்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாத சூழ்நிலை ஒன்று ஏற்படும். தயவு செய்து எங்களுடைய கடற்படைக்கும் வினயமான வேண்டுகோள் விடுகிறோம். முக்கியமாக இந்த நேரத்தில் எங்களுடைய கடலை கொஞ்சம் பாதுகாத்து இந்த இழுவமடி தொடர்கள் உள்ள வராமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
நாங்கள் கடற்படைக்கு ஒரு விஷயத்தை சொல்றோம் என்னென்னா, எங்கட மக்கள் கடலுக்கு போறது உங்களை நம்பித்தான். எங்கட வலையோ எங்கட வளங்களையோ காப்பாற்றுறது வந்து இலங்கை கடற்படை தான். எங்களுக்கு இலங்கை கடற்படை எங்கட மக்களை காப்பாற்றி தரணும் என்று நான் கேட்டுக்கொள்றேன்.
யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிய கலாசாலை ஆசிரியர்களுக்கு நேற்று சான்றிதழ் வழங்கப்பட்டது. யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிய கலாசாலையில் பயிற்சி பெற்ற ஆசிரியர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு நேற்று மாலை இடம்பெற்றது. கலாசாலை முதல்வர் சானா லலிசன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் பங்கேற்றார். இந்த நிகழ்வில் ஆசிரியர் பயிற்சியை நிறைவு செய்த நூற்று எழுபத்தி நான்கு ஆசிரியர்களுக்கான சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
எங்கள் நூற்றாண்டு விழா செயற்பாடுகள் கூட கல்வி அமைச்சு வரை மிகவும் பாராட்டப்பட்ட செயற்பாடாக, கல்வி அமைச்சர் நிறைவு நிகழ்விலே பங்கேற்று பாராட்டிய செயற்பாடாக அமைகின்ற அளவிற்கு இந்த மாணவர்கள், ஆசிரியர்கள் இந்த விழாவை சிறப்புற முன்னெடுத்ததை நான் இங்கே நன்றியோடு நினைவு கூர்கிறேன். பட்டம் பெறுகிற நீங்கள் மேலும் மேலும் கல்வியிலே உயர வேண்டும். உங்கள் உயர்வினால் எங்கள் மண் கல்வியிலே உயர வேண்டும். ஆசிரியர் என்றும் ஆசிரியர்தான், இளைப்பாறுகை பெற்ற பின்னரும் ஆசிரியர்தான்.
யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் சிரமதான பணி முன்னெடுக்கப்பட்டது. கிளீன் ஸ்ரீலங்கா என்னும் துணைப்பொருளிலான வேலை திட்டம் நேற்று யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் முன்னெடுக்கப்பட்டது. சிறைச்சாலையின் அத்தியட்சகர் மற்றும் சிறைச்சாலை பொறுப்பதிகாரி தலைமையில் யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் பணிபுரிகின்ற தொன்னூற்றி ஐந்து ஊழியர்களும் இணைந்து சிறைச்சாலையின் உள்ளக மற்றும் வெளியக பகுதிகளை சுத்தம் செய்தனர். இதன்போது கருத்து வெளியிட்ட சிறைச்சாலை அத்தியட்சகர் ஜனாதிபதியின் வேலை திட்டம் வரவேற்கத்தக்கது என குறிப்பிட்டார்.
கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தின் பிரகாரம் யாழ் சிறைச்சாலையில் சிறைச்சாலை உத்தியோகஸ்தர்கள் தொண்ணூத்தி ஐந்து பேருக்கு மேற்பட்டோர் சிரமதான பணிகளில் ஈடுபட்டு யாழ் சிறைச்சாலை சூழ உள்ள பகுதிகளையும் சுத்தம் செய்து யாழ் சிறைச்சாலை உட்பகுதிகளும் சுத்தம் செய்யப்பட்டு நகர்ப்புறங்களில் முன்பாக பகுதிகள் துப்புரவு பணிகளை மேற்கொண்டோம். பதினோராம் தேதி தொடக்கம் ஏழு நாட்கள் பதினெட்டாம் பதினெட்டாம் தேதி வரை இந்நிகழ்ச்சி திட்டம் நடைபெறும் என்பதை கூறிக்கொள்கிறேன்.
கிளிநொச்சி கனகபுரம் துயிலுமில்லம் முன்பாக அமைதியின்மை ஏற்பட்டது. கிளிநொச்சி கனகபுரம் மாவீர துயிலுமில்லம் முன்பாக நேற்று அமைதியின்மை ஏற்பட்டது. துயிலும் இல்லத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்பதற்கு மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பு தரப்புகள் முனைந்த போது அமைதியின்மை ஏற்பட்டது. தற்பொழுது துயிலும் இல்லத்தை நிர்வகித்து வரும் குழுவுக்கும் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பக தரப்புக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் இடம்பெற்றது. நுவரெலியா பூண்டுலோயாவில் சிறுவர் பராமரிப்பு நிலைய பிள்ளைகளுக்கான பிரியாவிடை நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. நுவரெலியா மாவட்டத்தில் பூண்டுலோயா பகுதியைச் சேர்ந்த ஹெரோ கீழ்பிரிவு, ஹெரோ மேல் பிரிவு, பேர்லைன்ஸ் கயப்புக்கலை கீழ்பிரிவு, கயப்புக்கலை மேற்பிரிவு சிறுவர் பராமரிப்பு நிலையங்களைச் சேர்ந்த பிள்ளைகளுக்கான பிரியாவிடை நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. பூண்டுலோயா பேர்லைன்ஸ் தமிழ் வித்தியாலய மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் அரங்கேற்றப்பட்டதுடன் மாணவர்களுக்கு சான்றிதழ்கள், பரிசில்கள், புகைப்படங்கள் என்பன வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் பேர்லைன்ஸ் தமிழ் வித்தியாலய அதிபர், தோட்ட முகாமையாளர், களநிலை உத்தியோகஸ்தர்கள், தோட்ட வைத்திய அதிகாரி மற்றும் சிறுவர் பராமரிப்பு நிலைய ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலர் பங்கேற்றனர். திருகோணமலை கிண்ணியாவில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் இளைஞர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தூய்மையான மற்றும் பசுமையான எதிர்காலத்தை நோக்கி ஒரு படி என்ற துணைப்பொருளில் திருகோணமலையில் கிண்ணியா மட்டக்களப்பு பிரதான வீதியை அண்டியுள்ள கடற்கரையை சுத்தப்படுத்தி மரம் நடும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. கிண்ணியா நகரசபை செயலாளர் எம் கே அனிஸின் மேற்பார்வையின் கீழ் இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் மக்கள் தொகை நிதியம் மற்றும் அலையன்ஸ் டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட் நிறுவனங்களின் அனுசரணையில் திருகோணமலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய இளைஞர்களின் சமூக ஒருமைப்பாட்டை ஊக்குவிக்கும் திட்டத்தின் ஒரு அங்கமாக ஹப்ஷோ நிறுவனத்தினால் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தன்னார்வ தொண்டர்கள் கடற்கரையிலிருந்து பிளாஸ்டிக், கண்ணாடி மற்றும் பிற கழிவுப் பொருட்களை அகற்றி கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாக்கவும் சுத்தமான பாதுகாப்பான சூழலை உறுதிப்படுத்தவும் பங்களிப்பினை செய்தனர். பல்லுயிர் பெருக்கத்தை மேம்படுத்தவும் காற்றின் தரத்தை மேம்படுத்தவும் காலநிலை மாற்றத்தின் விளைவுகளை எதிர்த்து போராடவும் மரக்கன்றுகளும் நடப்பட்டன. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.